சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வைத்துள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நகைக்கடன் வைத்துள்ள அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டுறவு வங்கிகளில் ஏழை மற்றும் எளிய மக்கள் பெறும் நகைக்கடன் அவர்களின் அவசர பண தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் ஒரு முக்கிய நிதி வசதியாக உள்ளது. இந்த கடன்கள் குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இந்த கடன்கள் குறிப்பாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழை மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவுகின்றன. எனவே அவசர தேவைகளுக்காக நகைகளை அடகு வைக்கும் மக்களுக்கு உதவிடும் வகையில் சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அறிவிப்பை அரசியல் கட்சிகள் வெளியிட்டு வருகின்றனர். திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து பவுன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யும் என வாக்குறுதி அளித்திருந்தது. இந்த வாக்குறுதி குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவுவதற்காக அறிவிக்கப்பட்டது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் முக்கிய முயற்சிகளை மேற்கொண்டது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதிமூன்று அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முப்பத்தொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட ஐந்து பவுன் அல்லது அதற்கு குறைவான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டார். தமிழக அரசு அறிவித்த இந்த உத்தரவால் சுமார் பதிமூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் பயனடைந்தனர். மொத்தம் மொத்தம் நாலாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனால் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினேழு குழுக்கள் பயனடைந்தன. இந்த தள்ளுபடி குறிப்பாக கொரோனா தொற்று காலத்தில் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட மக்களுக்கு நிவாரணமாக அமைந்தது. திமுகவின் தங்க நகை கடன் தள்ளுபடி வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் முக்கிய ஒன்றாக இருந்தது மற்றும் ஆட்சிக்கு வந்த பிறகு இது பெருமளவு நிறைவேற்றப்பட்டது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்தாலும் செயல்படுத்துதலில் சில குறைபாடுகள் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. இந்த நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூட்டுறவு நிறுவனங்களில் ஐந்து பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் ரூபாய் ஆறாயிரம் கோடி தள்ளுபடி செய்ய தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டது. அதன்படி பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் பயனாளிகளுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே இந்த தேர்தலுக்கும் அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.